ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி மினி vlog தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைம் செம்ம மழை. ஆஃபீஸ் விட்டு வெளியே போகலாங்கும் போது அவ்வளோ மழை வந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ மழையிலே நனைஞ்சிட்டு போகலான்னு பார்த்தேன், பட் யாருமே விடலை. ஸோ மழை லைட்டாக நின்னதுக்கப்புறமா நடந்தால் ரோடு பூரா தண்ணிங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. ஸோ பஜ்ஜி சாப்பிட்டா சூப்பராக இருக்குமே சூடு அப்படின்ட்டுன்னு கடலமாவும் வாழைக்காவும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். வாழைக்காய் வாங்க தெரில, சரி எப்படியோ நான் அம்மாட்ட திட்டு வாங்காமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். கிளைமேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது 6 o'clock தான் டைம், பட் பார்க்குறக்கே சூப்பராக இருக்குல்ல. என் ஃபேஸ் பாருங்கள், ரெட்டிஷாக இருக்குது. அந்த க்ளவுடோட கலர் வந்து ஃபேஸுக்கு காட்டுது. வீட்டுக்கு போய் பார்த்தா கரண்ட்டே இல்லை. நம்ம ஜாரா குட்டி நம்மளை ரொம்ப கொஞ்சிட்டு இருந்தாங்க. நான் திருப்பி கொஞ்ச ஆரம்பிச்சிட்டேன்னா என்னை விட்டுடி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி ஈவினிங் கிளைமேட்டு. அம்மா வந்துட்டு பஜ்ஜிக்கு வாங்கிட்டு வந்து எல்லா பொருளும் அப்படின்னாங்க. இந்தாம்மா வாழைக்காய் பஜ்ஜி கடலமா வாங்கியாச்சுன்னு. ஜாரா குட்டி லைட்டு பார்த்தீங்களா எவ்வளோ கலர் மின்னுதுன்னு சொல்லிட்டு அவன் கண்ணே அவ்வளோ அழகாக இருக்குங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க திஷ்டி சுற்றி போனேன் என் செல்லக்குட்டிக்கு. வெளியே போகலாமான்னு கேட்டால் அவனுக்கு அவ்வளோ குஷி இந்த மழையில். அங்கே வாள் பாருங்க எப்படி ஆடுதுன்னு சொல்லிட்டு. அம்மா வந்துட்டு கரண்ட் வந்தால் தான் பஜ்ஜி போடுவேனாங்க. பட் ஃபஸ்ட்டே போட்டு இது செகண்ட் ரவுண்டு. ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து உப்பு இல்லைன்னு அம்மா சொல்லிட்டேன். ஜாரா குட்டி அம்மா பக்கத்தாலேயே கொண்டிருந்தான். ஸோ பஜ்ஜி நல்லா தான் இருந்துச்சு. அவ்வளோ எண்ணெயெல்லாம் இருக்காது அம்மா சொல்கிறதில்ல. அம்மா நீ எங்கேயும் நகராத, உனக்கு நான் பஜ்ஜி தரேன்னு சொன்னாங்க. அதனால் ஜாரா குட்டி சமத்தா அங்கேயே கொண்டிருக்கான். பட் நாங்கள் பஜ்ஜியில் ஆயில் ஐட்டம்லாம் கொடுக்கவே மாட்டோம். என் ரூமில் உட்காந்துட்டு பஜ்ஜி சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிற சுகமே வேறங்க. சொர்க்கத்தில் கூட இது கிடைக்குமான்னு தெரியாது. பட் அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஜாலியாக உட்காந்துட்டு பஜ்ஜி சாப்பிட்டு நம்ம சீரியல் பார்த்துட்டு இருக்கும்போது சூப்பராக இருக்குங்க. அது நமக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸ் கொடுக்கும்போது அது நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இதை பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு தான் நம்ம தச்சு வந்துடுவா. ஜாரக்குட்டி பஜ்ஜி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு போயிட்டு கரெக்டாக இடியப்பக்காரனா வந்தாங்க. இடியப்பம் இடியப்பம்னு சொன்ன உடனே ஜாராக்குட்டிக்கு குஷி ஆயிரும். வாழெல்லாம் ஆட்ட ஆரம்பிச்சிட்டா. இன்னைக்கு டிஃபன் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் ரெகுலராக நம்ம வீடியோ சேனலில் வருங்க. பாய்.